Hi guys, நான் தான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட ஐடியில் தான் இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் உங்களோட ஐடியை காட்டுங்க ப்ரோ, உங்களோட ஐடியை காட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கோசரம் வந்து இந்த வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணி போட்டாச்சு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பார்க்க போகிறீங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ என்னடா நிறையா பேருக்கு டாப் பண்ணுறான், இவன்ட்ட வந்து நிறைய ட்ரெஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஸோ என் ஐடி வந்து ஒரு டம்மி ஐடி, ஒன்றுமே இருக்காது.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஸோ நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நீங்கள் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம ஐடி. ஸோ யூஐடி பார்த்துக்குங்க. ஸோ அறுபத்தாறாவது லெவலில் தான். ஸோ இதுதான் நம்ம அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் சி இன்ஸ்டாகிராமா freefire ஐடி. ஸோ அதை சொல்லி சொல்லி அதிலே வந்து மெர்ஜ் ஆகிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம ஐடி. இதில் வந்து எதுவுமே வச்சுருக்க மாட்டேன். ஸோ இதுதான் நம்ம ஐடி. ரிக்வெஸ்ட் கொடுக்குறனா கொடுத்துக்கோங்க. நம்ம கில்டில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரெஸ் கலெக்ஷனை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து மண்டே பார்த்துடலாம். இது வந்து எதில் எடுத்தேன்னே தெரில. இது எல்லாமே முக்கால்வாசி எலைட் பாஸாக தான் இருக்குது கைஸ். ஸோ மேலே ரெண்டு எலைட் பாஸு, இது எலைட் பாஸு, இது எலைட் பாஸு, இது எலைட் பாஸு, இது எலைட் பாஸு, எல்லாமே எலைட் பாஸாக தான் இருக்கும். ஸோ இது மேஜிக் கியூப்பில் எடுத்தது. ஸோ இது வந்து ட்ராப் எலைட்டு, இது வந்து அந்த ஓசி எலைட்டு. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்மக்கிட்ட சிறப்பாக இருக்காது. ஸோ நீங்கள் அழைக்கிற மாதிரி என்கிட்ட லெஜெண்ட்ரி ஐட்டம்ஸ்லாம் இருக்காது. ஸோ எல்லாமே ஓசியில் கொடுத்தது எலைட் பாஸாக தான் இருக்கும். இவ்வளோ தான் நம்மக்கிட்ட கலெக்ஷன். இது என்னமோ அந்த எந்திரன் படத்தில் சிட்டி மண்டை மாதிரி இருக்குல்ல. ஸோ ஒரு இந்த சலூனில் போய் இந்த மாதிரி மண்டை ஆட்டம் வந்து மாறும்ல, அது மாதிரி இருக்குது. வேறு என்ன இருக்குது நம்மக்கிட்ட? அவ்வளோதாங்க கைஸ், எல்லாமே மொக்கையாக தான் இருக்கும். இதெல்லாம் என்னன்னே தெரியலை, பைரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது என்னடா காமெடியாக இருக்குது, அடப்பாவி. இது வந்து செகண்ட் ஆனிவர்சரிக்கு எதுக்கோ கொடுத்தாங்க கைஸ், அது நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ பக்கத்தில் உள்ள அந்த கேக்கும் வந்து செகண்ட் ஆனிவர்சரியில் வருது. அந்த போட்டிருக்கு பாருங்கள், செகண்ட் ஆனிவர்சரி கேக். ஸோ வேறு லெவலில் செகண்ட் ஆனிவர்சரியிலேருந்து விளாட்றேன், சி ரெண்டு வருஷத்துலேருந்து விளாட்றேன். ஸோ இது வந்து ரெட் ரெட் ஹெட்டு, ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்று. இது வந்து அவ்வளோதான் நம்மக்கிட்ட மண்டை. ஸோ யாரும் வந்து பார்த்துட்டு ஏமாந்துடாதீங்க, நான் முன்னாடியே சொல்கிறேன், என் ஐடியில் ஒன்றுமே இருக்காது. ஸோ இந்த இருக்குது பாருங்க கைஸ், இதுதான் நம்ம ஃபேவரட் பண்டில். நம்ம போட்டிருக்கோம்ல, இதுதான் நம்ம ஃபேவரட் பண்டில். ஸோ இது வந்து ஒரு பூயா பாஸ் போட்டு அதுக்கு நூற்றம்பது டோக்கன் சேர்த்து அந்த கஸ்டமைஸ் பண்ணி வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ மற்ற எல்லாமே வந்து எலைட் பாஸாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஓசி எலைட் பாஸ் காஃபு. ஸோ இது வந்து மேஜிக் கியூப்பில் எடுத்தது. இதுவும் வந்து மேஜிக் கியூப்பில் எடுத்தது. ஸோ இந்த ஜோக்கர் ட்ரெஸ்ஸும் மேஜிக் கியூப்பில் தான் எடுத்தது. ஸோ ஒரு காலத்தில் ஆட்டி படைச்சிச்சு. ஸோ இப்போ வந்து டம்மியாக போயிடுச்சு. டம்மியாக இல்லை, இப்போ வந்து ஸ்டோர்லேருந்து தூக்கிட்டாங்க மேஜிக் கியூப்லேருந்து. ஸோ மற்றபடி என்ன இருக்குது, அந்த தாடி மீசை இருக்குது. ஒரு நல்ல ஸ்கார்ஃபு கூட இருக்காது காய்ஸ் என்கிட்ட. இது வந்து லேப் ஜெயிண்ட் பண்டிலு. இது வந்து பழைய பிளேயர்ஸுக்கு தெரியும் இது என்னென்னு. அவ்வளோதான். பென்டன் மண்டை ஏலியன் மாதிரி இருக்கும் ஒன்று, அது மேஜிக் கியூப்பில் எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
இந்த டார்டின்லாம் இருக்குது. வேறு அவ்வளோதான் கைஸ் நம்மக்கிட்ட மூஞ்சி. இது வந்து மோஸ்ட் ஆஃப் the பேர் விரும்ப மாட்டீங்க. ஸோ அதனால் வந்து சும்மா காட்டுறேன், ஒன்றும் பெருசாக இருக்காது. அடுத்து வந்து ட்ரெஸ்ஸு கைஸ். இதுதான் நம்ம எப்பவும் போடுற ஃபேவரேட் ட்ரெஸ். இது வந்து பூயா பாஸில் கஸ்டமைஸ் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நம்ம ஃபேவரேட் ட்ரெஸ். இதுதான் எல்லா வீடியோலேயும் நம்ம போட்டிருப்போம். ஸோ இது வந்து ஒரு எலைட் பாஸில் வாங்கினது. என்ன எலைட் பாஸ்ன்னு தெரில, சி பூயா பாஸில் வாங்கினது. இதுவும் வந்து பூயா பாஸ், போன பூயா பாஸில் வாங்கினது. இது வந்து என்னன்னு தெரியலையே, இதுவும் பூயா பாஸில் தான் வாங்கியிருப்பேன் கண்டிப்பாக. இதுவும் வந்து ஒரு தவக்கலை பூயா பாஸ், இது நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ இது வந்து அந்த இது வந்து எலைட் பாஸில் என்னமோ வாங்கினதுன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியலை கைஸ். இது என்னென்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தவக்கலை. அடுத்து வந்து இது வந்து ஓசியில் கொடுத்த ட்ரெஸ்ஸு. இது வந்து ஒரு எலைட் பாஸோ பூயா பாஸோ மறந்தே போச்சு கைஸ். பூயா பாஸுக்கும் எலைட் பாஸுக்கும் வித்தியாசம் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இது மேஜிக் கியூபில் எடுத்த பண்டிலு. அடுத்து இருக்குது பாருங்கள், இதான் ஸ்பெஷலு. ஸோ பழைய ரேங்க் டோக்கனில் இருக்குங்க கைஸ் இந்த சட்டை. ஒரு செல்ஃபி எமோட்டு. ஸோ வேறு லெவலாக இருக்கும். ஸோ அந்த காலம்லாம். அடுத்து இந்த ஒரு சட்டை ஓசியில் கொடுத்த சட்டை. அவ்வளோதான் கைஸ். ஓசியில் எல்லாமே இது டைமண்ட் ராயலோ என்னமோ எல்லாமே ஓசியில் கொடுத்ததா இருக்கும். ஸோ எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது கைஸ், கொஞ்சம் வாய்ஸ் உள்ள டல்லாக இருக்கும். ஸோ அதனால் யாரும் எதுவும் நினச்சிக்க வேணாம். ஸோ இதுவும் வந்து ஓசியில் கொடுத்ததான். இது வந்து காட்டிட்டேன்னா காட்டிட்டேன். ஸோ இது வந்து வந்து இன்குபேட்டரில் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இதில் விட்டுருந்தேன், இன்குபேட்டரில் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். சரி, இது வந்து டைமண்ட் ராயல் கைஸ். அடுத்து வந்து இது ஓசியில் கொடுத்தாங்க, அது ஃபுல் ட்ரெஸ்ஸு கூட இல்லை எடுக்கலைண்ணா. அடுத்து இதுதான் கைஸ் நம்ம ஐடியிலே இருக்கிறதுலே ரேர் ட்ராப் எலைட்டு. ஸோ இது எப்படி போட்டேன்னு தெரில, மறந்து போச்சு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி உள்ள எலைட் பாஸு, அதனால் மறந்து போச்சு. இது வந்து ஓசி எலைட் பாஸ் கைஸ். ஸோ இந்த ஓசி எலைட் பாஸ் எத்தனை பேர் வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸு, ஆனால் இது ஃபுல் பண்டில் என்கிட்ட இல்லை. ஸோ மண்டெல்லாம் சூப்பராக தீ எரியும் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ இது வந்து நான் வந்து மேஜிக் கியூபில் எடுத்தேன் காய்ஸ். நான் தான் சொன்ன மாதிரி எதுவுமே இல்லை.
என்னடா உள்ள ஒன்னுமே இல்ல?
பாருங்கள் ஃபுல்லாக என்னடா ஒன்றுமே இல்லைன்னு நினப்பீங்க. ஸோ இது வந்து ஜோக்கர் ட்ரெஸ்ஸு வேறு அளவில் இருந்துச்சு. அந்த காலத்தில் எல்லோரும் முக்கால்வாசி ஃபேக்ட்ரி மேலே இறங்குனாவே இந்த ஜோக்கர் ட்ரெஸ் போட்டு தான் இறங்குவாங்க. எல்லாமே ரேங்க் ட்ரெஸ்ஸு, ஓசியில் கொடுத்த dress, elite pass dress, booyah pass dress இதுதான் இருக்கும். ஸோ நான் வந்து முக்கால்வாசி பெரிய டாப்அப்லாம் பண்ணவே மாட்டேன். இருபத்தொம்போது ரூபா ஆஃபரு மேக்ஸிமம் அது மட்டும் தான் பண்ணுவேன். எப்போயாச்சும் அது தேவைன்னா வந்து வீக்லி போடுவேன். வீக்லியே நான் ஒரு மூணு நாலு வாட்டி தான் போட்டிருப்பேன்.
இதெல்லாம் ஓசியில் கொடுத்த ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் எப்போ எடுத்தேனே தெரியலை. இது என்னது தெரில. இது வந்து ரேங்கு கொடுத்த எல்லாமே வந்து ரேங்கு இப்போ போட்ட ட்ரெஸ்ஸு கைஸ். இந்த ஒயிட் ஈகிள்லாம் வந்து ரேங்கில் கொடுத்தது. அடுத்து ஒன்றும் சிறப்பாக இல்லை, இவ்வளோதான். இது வந்து எதில் எடுத்தேனே தெரில, மறந்து போச்சு. மற்றெல்லாம் ஓசியில் கொடுத்தது. இது என்ன சூப்பராக இருக்குது இந்த பனியன், எதில் எடுத்தேன்னு தெரில. இந்த மம்மி வந்து கோல்ட் ராயில் விட்டதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ரேங்க் டோக்கனில் உள்ளது. இதுவும் வந்து எஃப்எஃப் டோக்கனில் இதில் இருந்துச்சு. அடுத்து இந்த லேப் செயின் பண்டில் கைஸ். ஸோ இது வந்து ஒரு டைஸ் கட்டை உருட்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த காலத்தில். ஆ இதுதான் highlight guys, T R T R gold royal guys. அது எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கடா போச்சு? டேய் டேய் டேய், ஐயோ காணா போச்சே, எங்கடா இருக்குது? சரி போகுது கைஸ். அது வந்து gold royal bundle guys. So மற்றதெல்லாம் இது வந்து எதில் எடுத்தேனே தெரியல. இன்குபேட்டர்னு நினைக்கிறேன். நான் மேஜிக் கியூப்பில் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க கைஸ், இதுதான் வந்து அந்த கோல்டு ராயலு. ஸோ பயங்கரமாக இருக்குது டிஆர் கோல்டு ராயலு. இது வந்து இதுவும் கோல்டு ராயலில் விட்டாங்க. இது என்னன்னு தெரில. ஆ இது வந்து அந்த பென்டன் ஏலியன் ட்ரெஸ்ஸு. அடுத்து வந்து ஹைலைட் கைஸ் சீசன் டென்னு பனியன், சீசன் டென். இது எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து என்னன்னே தெரியலையே, ஃப என்னன்னு தெரில. காட்டுவாசி ட்ரெஸ்ஸு கூட முழுசாக இல்லை காய்ஸ். ஸோ நான் வந்து என் ஐடியில் ஒன்றுமே இருக்காது, மறுபடியும் சொல்கிறேன் அதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜோம்பி. அந்த ஜோம்பியை சுட்டோம்னா மூணு கார்டு தருவாங்க. ஸோ அந்த மூணு கார்டில் ஸ்பின் பண்ணி எடு அந்த மூணு கார்டை வந்து திறக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து கிடச்ச பண்டில் அந்த பம்கின் மண்டை. இது வந்து ராக் ஸ்டார் பண்டிலு. இது சம்திங் எழுபத்தொம்பது ஆஃபரில் என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே போட்டு எடுத்துட்டேன். இது வந்து ஒரு காலத்தில் போட்டுக்கிட்டு தெரிஞ்ச இது தான் நான் வந்து போட்டுக்கிட்டு தெரிவேன் இந்த ட்ரெஸ்ஸு தான். இது எத்தனை பேர் வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து மற்றது எல்லாமே டம்மியாக தான் காய்ச்சி இருக்கும். அந்த ஒரு ட்ரெஸ் இருக்குது, இந்த பனியன் எதில் கொடுத்தாங்கன்னு தெரில. ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி பனியன் இல்லை. இன்னொரு ஜெஸ்ஸியும் இருக்குது. சி ஆ ஜெஸ்ஸி தான் இருக்குது. இது அவ்வளோதான் கைஸ் நம்மக்கிட்ட கலெக்ஷன். ம் வேகமாக காட்ட ஆரம்பிச்சிடுறேன். ஸோ இவ்வளோ தான் நம்மக்கிட்ட. ம் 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 பார்த்தீங்களா, நீங்கள் நினைக்கிற மாதிரி என்கிட்ட எதுவுமே இருக்காது.
அவ்வளோதான், நம்மள்கிட்ட முடிஞ்சுச்சு. இந்த ஓட்ட பனியன் இருக்குது, அவ்வளோதான், ட்ரெஸ் முடிஞ்சுச்சு கைஸ். அடுத்து ஃபேண்ட்டு. ஃபேண்ட்டு யாரும் அவ்வளோவா விரும்ப மாட்டீங்க. ஸோ சும்மா மேட்டாப்பில் காட்டுறேன். வேறு ஏதாச்சும் ரேராக இருக்கான்னு பார்ப்போம். வேறு எதுவுமே ரேராக இல்லை காட்டுற மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச எதுவுமே இல்லை. ஸோ சும்மா மேட்டாப்பில் காட்டுறேன், பார்த்துக்குங்க. ஆமாம், சொல்ல மறந்துட்டேன் கைஸ், என் ஐடியில் வந்து ஒரு ஜாஸ் பேண்ட்டு கூட இல்லை. அது மாதிரி இந்த இன்னொன்று பேண்ட் ஏதோ இல்லை இருக்கும், ஆ ஆர்டின் போட்ட பேண்ட்டு ஒன்று இருக்கும். ஸோ அது கூட நம்மக்கிட்ட இல்லை கைஸ். ஜாஸ் பேண்ட்டும் இல்லை, அந்த ஆர்டின் போட்ட பேண்ட்டும் இல்லை. ஸோ அதுதான் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ அந்த பேண்ட்டு கூட என்கிட்டயே இல்லை கைஸ். ஸோ இதுதான் நம்ம கலெக்ஷன், ஐடி கலெக்ஷன். ம் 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 ஒன்றுமே இருக்காது கைஸ், அவ்வளோதான் கைஸ், பேண்ட்டு முடிஞ்சுச்சு. ஸோ அந்த ஒரே ஒரு பண்டில் நான் போட்டுக்கு திரிவேனா, அதை ஏன்டா போட்டுக்கு திரிவேன்னு நிறைய பேர் கேட்கலாம். ஸோ அது ஒரு பண்டில் தான் இருக்குது, நல்ல பண்டில், பார்த்தோன்னே நல்லா பிடிக்கிற மாதிரி. ஸோ இந்த ஒரு போலார் கரடி இருக்குது, மற்ற இது வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்க பண்டில். அவ்வளோலாம் ரேராலாம் இருக்காது, ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதா. Gold royale, diamond royale, magic கியூப்பில் வாங்கினதாக தான் இருக்கும். இந்த அவ்வளோதான் கைஸ். இது மட்டும் மூணு இருக்குது, இது எதில் எடுத்தேன்னு தெரில. அவ்வளோதான் கைஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து பெருசாகிடுச்சு கைஸ். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து எமௌண்ட் அந்த வேலட் கலெக்ஷன், கன் கலெக்ஷன்லாம் போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.